Hi friends, welcome to Rajini Arumugam. என்னப்பா இது உச்ச நடிகருக்கு வந்த சோதனை? எல்லாருமே வந்து நஷ்டம் நஷ்டம்னு சொன்னால் எப்படி? கொஞ்சம் கேட்டுட்டு சொல்லுங்கப்பா. இப்படி ஒரே அடியாக வந்து உச்ச நடிகரை பொழக்காதீங்கன்னு நாம சொல்ல வேண்டியிருக்கு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் வந்து விஜய் படத்தை தயாரித்த தில்ராஜ் அவர்கள் வந்து எனக்கு வாரிசு படத்தால் வந்து இத்தனை கோடி நஷ்டம்னு சொல்லியிருந்தார். கேம் சேஞ்சர் தான் எனக்கு வந்து கம்பேக் கொடுக்கும்னு வேற சொல்லியிருந்தார். பட் வந்து கேம் சேஞ்சர் வந்து தோல்வி படமாக அமைஞ்சிருச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா மாஸ்டர் படத்தை தயாரித்த சேவியர் பிரிட்டோ, இவர் வேறு யாரும் இல்லைங்க, விஜயோட மாமா தான். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, எனக்கு வந்து மாஸ்டர் படத்தால் 90 கோடி நஷ்டம்னு சொல்லியிருக்கிறாரு. 135 கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட மாஸ்டர் படம் 60 கோடி தான் வசூல் செய்துள்ளதான், 90 கோடி நஷ்டம் என சேவியர் பிரிட்டோ தெரிவித்திருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த மாதிரி அவர் வேற சொல்லியிருக்கிறாரு.
மாஸ்டருங்கிறது எப்படின்னா, விஜயா அவங்க கூப்பிட்டு நான் எதிர்பார்க்காத நேரத்தில் எனக்கு கொடுத்தாங்க. More than 90 crores I lost. என்ன ரூமர் என்னன்னு கேட்டு.
ஆனால் பாருங்கள், விஜயோட ஃபேன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா படம் ஓடிக்கிட்டு இருக்கும்போது இவ்வளோ கோடி வசூல் அவ்வளோ கோடி வசூல்னு வடை சொல்கிறாங்க. யாருமே வந்து படம் ஓடிக்கிட்டு இருக்கும்போது நஷ்டம்னு சொல்ல மாட்டாங்க. எதுக்காக இப்படி சொல்லணும்? ஒருவேளை படம் ஓடுறதுக்காக கொடுக்குற பில்டப்பா, இல்லை வந்து விஜய்க்கு கொடுக்கும் பில்டப்பா என்னன்னே தெரியல. என்னமோ தெரியல, போங்கப்பா, என்னமோ பண்ணுறீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மகிழ்ச்சி.